Tamil Nadu, Kerala, Karnataka, Andhra Pradesh, Telangana, Punjab, Odisha demand fair delimitation.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு பின்னர் Census ஒன்றை நடத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் நடக்கும் தேர்தலை சந்திக்க வேண்டும் என்பதே பாஜகவின் தீய நோக்கம் என திமுகவின் செய்தி தொடர்பாளர் சரவணன் தெரிவித்துள்ளார். நமது செய்தியாளர் ரமேஷுடன் அவர் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான கூட்டம் தற்போது கிண்டியில் இருக்கக்கூடிய தனியார் ஹோட்டலில் நடைபெற்றக்கூடிய நிலையில் திமுகவுடைய செய்தி தொடர்பாளர் சரவணன் அண்ணாதுரை நம்மிடம் இருக்கார். சார், உள்ள இருந்து வரீங்க, என்ன மாதிரியான ஆலோசனைகள்லாம் போயிட்டு இருக்கு? இது அடுத்த கட்டத்தை எதை நோக்கி போகும் சார்?
இந்தியா முழுக்க இதனால பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்களை ஒருங்கிணைத்து ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணணும் ஃபர்ஸ்ட். அதற்கப்புறம் என்ன முடிவு, எப்படி இதை எடுத்து செல்வது அப்படின்றத முடிவு செய்ய வேண்டும் அப்படின்ற நோக்கில் வந்து இந்த கூட்டம் இன்றைக்கு கூட்டப்பட்டிருக்கிறது. முக்கியமா ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, பலருக்கும் வந்து இந்த டீலிமிட்டேஷன்னால என்ன பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்றது வந்து புரியல. மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இதனால நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையே, நம்முடைய அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்பட போறது இல்லையே அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. பட் இது வந்து நம்முடைய எதிர்காலத்தையே வந்து தீர்மானிக்கக்கூடிய ஒரு முக்கியமான இஷ்யூ. அதனால தான் தமிழ்நாட்டுடைய முதல்வர் வந்து இத கையில எடுத்திருக்காரு.
அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, இப்ப பனையூர்ல திமுக தலைவர் நாடகம் ஆடுகிறார், எந்த ஒரு ப்ராசஸ் பத்தியுமே சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லாத போது ஏன் வாலண்டியரா வந்து இது போன்ற போராட்டங்களை நடத்துகிறார் என்று, குறிப்பாக ஆலோசனைகள் நடத்துகிறார் என்று கேட்கிறார்.
இல்ல, இப்ப அதுதான் பிரச்சனை. எதுவுமே சொல்ல மாட்டாங்கன்னு சொன்னீங்க இல்லையா, எதுவுமே நடவடிக்கை எடுக்கலன்றாங்கல்ல, அதுதான் பிரச்சனை. ஏன்னா இவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்களோ இல்லையோ, it is a constitutional mandate. நம்முடைய எயிட்டி ஃபோர்த் அமெண்ட்மெண்ட் படி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க டூ தௌசண்ட் ஒன்ல. ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல இது வந்து நடந்தாக வேண்டும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு. என்ன செய்ய போறாங்க? கேட்ச் Census எடுக்க போறாங்களா இல்லையா? ஏன்னா அந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, after the first census after twenty twenty six will be considered for delimitation. இப்ப நியாயப்படி பார்த்தா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல Census நடந்திருக்கணும், அடுத்த Census டுவெண்ட்டி தேர்ட்டி ஒன்ல நடந்திருக்கணும். இப்போ இந்த அந்த சட்டப்படி பாத்தீங்க அப்படின்னா நம்ம டுவெண்ட்டி தேர்ட்டி ஒன்ல தான் Census நடக்கும். அப்ப நம்ம பயப்பட வேண்டாம், ஏன்னா டுவெண்ட்டி தேர்ட்டி ஒனுக்கு அப்புறம் தான் இந்த இஷ்யூ வரும். ஆனா பாஜக என்ன பண்ணுது, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடக்க வேண்டிய சென்சஸை இன்னும் நடத்தல. சோ என்ன பண்ணுவாங்க, ரெண்டாயிரம் இல்ல அது சொல்லட்டும், இப்ப எடுக்கலாமே, இப்ப எடுத்திருக்கலாமே.
கொரோனா காரணம் சொல்றாங்க.
அமித்ஷா அவர்கள் வந்து பாராளுமன்றத்துல சொன்னாரு, அந்த விமென்ஸ் ரிசர்வேஷன் பில்ல டேபிள் பண்ணும்போது சொன்னாரு, தேர்தலுக்கு பின்னர் Census நடத்தப்படும் அப்படின்னாரு. கேள்வி எல்லாம் ஒண்ணுதான், Census எப்ப நடத்த போறீங்க? அவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிந்த பின்னர் ஒரு Census நடத்தி அந்த சென்சஸின் அடிப்படையில delimitation பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலை சந்திக்க வேண்டும் அப்படின்றது அவர்களுடைய தீய நோக்கம்.
இப்ப வந்து ஒய் எஸ் ஆர் ஜெகன் அதே போல பாத்தீங்கன்னா மம்தா பானர்ஜி கட்சி எல்லாம் புறக்கணித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அது எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல புறக்கணிக்கல, இதை வந்து புறக்கணிக்கலாம் இல்ல, அவர்களும் வந்து அடுத்த இதுல இருக்கக்கூடிய சூழ்நிலையில எப்படி போகுதுன்றதை பார்த்துட்டு இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மீட்டிங், இத்தனை பேர் வந்திருக்காங்க, ஒரு ஷோ ஆஃப் ஸ்ட்ரென்த் என்றுதான் இதை வந்து சொல்ல வேண்டும். Show of strength of the opposition என்றுதான் இதை சொல்ல வேண்டும். குறிப்பாக இந்த டீலிமிட்டேஷனை வந்து சரியான முறையில் நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு முதல் கட்டமாக பாஜகவிற்கு எதிரான எல்லா கட்சிகளும் முதல்வர்களும் ஒன்றிணைந்திருக்காங்க. பெரிய பெரிய இன்ஃபுளுன்ஷியல் ஃபிகர்ஸ் இவங்க எல்லாருமே வந்து இதை பற்றி பல கட்டுரைகள் எழுதிட்டு இருக்காங்க, பல நியூஸ் டிபேட்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் இது வந்து ஒரு வரவேற்கத்தக்க விஷயம்.
பல்வேறு விஷயங்கள் குறித்து விரிவாக நம்மிடம் பகிர்ந்திருக்கார். புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் விஜயவுடன் ரமேஷ்.
Tamil Nadu, Kerala, Karnataka, Andhra Pradesh, Telangana, Punjab, Odisha demand fair delimitation.